இந்தியாவில் இருக்கிற சாதிய ஏற்றத்தாழ்வுகளை தூக்கி பிடிக்க, வர்ணாசிர தர்மத்தை தூக்கி பிடிக்க, டாக்டர் அம்பேத்கர் அவர்களால் உருவாக்கப்பட்டிருக்கிற அரசியல் சாசனத்தை அப்புறப்படுத்திவிட்டு வர்ணாசிர தர்மம் தான் எங்களுடைய அரசியல் சாசனம் என்று சொல்லுகிற, அதை அரங்கேற்றுகிற ஒரு முயற்சியிலே இன்றைக்கு ஆர்எஸ்எஸ் மிக தீவிரமாக ஈடுபட்டிருக்கிறது. ஆகவே அப்படிப்பட்ட நேற்றைய தினம் பாராளுமன்ற கடைசி நாளில் ராமர் கோயிலை திறந்துவதற்கு வாழ்த்து தெரிவிக்கிற தீர்மானத்தை நிறைவேற்றுகிறார் என்று சொன்னால், மகாத்மா காந்தி சொன்ன அரசியல் என்பது வேறு, மதம் இறை உணர்வு என்பது வேறு, மதமும் இறை உணர்வும் தனிப்பட்ட மனிதனுடைய சொந்த விவகாரம், அரசியலில் அதை கலக்கக்கூடாது என்கிற அப்படிப்பட்ட உயர்ந்த லட்சியத்தை இன்றைக்கு காலிலே போட்டு மிதித்துதான் பிரதமரே ராமர் கோயிலுக்கு அடிக்கல் நாட்டு அடிக்கல் நாட்டுவதும், ராமர் சிலையை திறப்பதும், அன்றைய தினம் அரசாங்க அலுவலகங்கள்லாம் விடுமுறை விடுவதும், அரசாங்க அலுவலகங்களே அன்றைக்கு விழா கொண்டாடுவது என்பதெல்லாம் நடத்துவதை பார்க்கிற போது இந்திய நாடு ஒரு மதசார்பற்ற நாடு என்கிற அந்த அரசியல் சாசனத்தை அழித்து விட்டார்கள். ஒரு இந்துத்துவ நாடாக இந்தியாவை மாற்றுகிற அப்படிப்பட்ட பணியில் இன்றைக்கே ஈடுபட்டிருக்கிறார்கள். இவர்கள் வெற்றி பெறுவார்களேயானால் ஒட்டுமொத்த இந்திய சமூகத்தை நாசப்படுத்துகிற, மாநில உரிமைகளை எல்லாம் பறிக்கிற, மொழி உரிமையை பறிக்கிற, பத்திரிகை எழுத்து சுதந்திரத்தை பறிக்கிற ஒரு அரை பாசிச ஆட்சியை அரங்கேற்றுவதற்கான முயற்சி நடக்கிற போது அதை வீழ்த்துகிற மகத்தான போராட்டத்திலே தமிழக மக்கள் ஈடுபட வேண்டும். தமிழ்நாட்டிலே பாஜகவுக்கு பெயர் சொல்லிக் கொள்வதற்கு வாக்குகளை பெறுவதற்கு அருகதையற்ற நிலை இன்றைக்கு உருவாகி இருக்கிறது. என்னதான் பாஜக தலைவர்கள் மாறி மாறி தமிழ்நாட்டுக்கு வந்தாலும் அண்ணாமலை அவர்கள் ஏதோ இந்த பழைய இரும்பு சாமான் வியாபாரியை போல ஊர் ஊராக சென்று கூவி கூவி அவர் விற்றாலும் இன்றைக்கு தமிழ்நாட்டிலே அவர்களுக்கு அவர்களுக்கு முகவரி இருக்காது என்பதைத்தான் நான் இந்த நேரத்தில் சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். தமிழ்நாட்டிலே மதசார்பற்ற முற்போக்கு கூட்டணி தலைமையில் இருக்கிற திராவிட முன்னேற்ற கழக கூட்டணி ஒரு மகத்தான வெற்றி பெறும். முப்பத்தி ஒன்பது தேர்தல் இடங்களில் முப்பத்தி ஒன்பதையும் வெற்றி பெற்று பாண்டிச்சேரியும் வெற்றி பெற்று பாண்டிச்சேரி தமிழ்நாடு என்கிற நாற்பது நாடாளுமன்ற தேர்தலில் மகத்தான வெற்றி பெறுவதற்கு தோழர் சிங்காரவேல சிங்காரவேலுடைய நினைவு தினத்திலே உறுதியேற்போம் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
ஆளுநர் செல்லுகின்ற மாவட்டங்கள்ல எல்லாம் அரசை பத்தியே ஒரு விமர்சனம் செஞ்சுக்கிட்டே இருக்காரு. அவர் அரசியல் செய்கிறாருன்னு பாக்குறீங்களா? இந்த விமர்சனங்களை எப்படி பாக்குறீங்க?
நம்ம ஏற்கனவே தெளிவாக சொல்லிட்டேங்க, ஆளுநருங்கிறது ஒரு போட்டி சர்க்கார் தமிழ்நாட்டில் நடத்துகிறாருங்கிறது எல்லாருக்குமே தெரியும். இன்னைக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு தலைமைச் செயலகம் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அலுவலகம், அரசு தலைமை என்று இருந்தாலும் அதற்கு போட்டியாக ஆளுநர் அலுவலகம் செயல்படுது என்பது ஏற்கனவே தெரியும். அவர் போட்டியாக பல்கலைக்கழக துணைவேந்தருடைய மாநாட்டை நடத்துகிறாரு, அவர் போட்டியாக பல்கலைக்கழக பணியாற்றக்கூடிய கல்வியாளர் கூட்டத்தை நடத்துகிறாரு, போட்டியாக தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பல்வேறு கூட்டமைப்புகளை கூட்டி வச்சு பேசுகிறார். இதெல்லாம் ஆளுநருக்கு அதிகாரமே கிடையாது.
ஆகவே யார் கேட்கறது? கேட்டால் மத்திய சர்க்கார் தான் கேட்கணும். அவங்ககிட்ட நம்ம இப்போ சொல்லியாச்சு, அவங்க எல்லா விதமான ஆதரவையும் ஆளுநருக்கு தான் அறிவிக்கிறாங்க. ஆகவே இன்னைக்கு ஆளுநர் பாஜக தமிழ்நாட்டில் ஒன்றும் செய்ய முடியாது, கேரளாவில் ஒன்றும் செய்ய முடியாதுங்கிறதுனால ஆளுநரை பற்றியாவது ஏதாவது அரசியல் பண்ணலாமான்னு பார்க்குறாங்க. அதுக்கு ஆளுநர் கருவியாக பயன்படுறாரு.
இன்னைக்கு ஜேபி நட்டா தமிழகம் வர்றாரு, குறிப்பா சென்னைக்கு வர்றாரு. அவர் வந்த பிறகு பெரிய மாற்றம் நடக்கும்னு அண்ணாமலை சொல்றாரு.
அண்ணாமலைக்கு வேணா மாற்றம் நடக்கலாம், தமிழ்நாட்டுக்கு ஒரு மாற்றமும் நடக்காது.